ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் லலிதா. இந்த வீடியோவில் திருமூலரின் திருமந்திரத்தில் முதல் தந்திரத்தில் உள்ள உயிர் நிலையாமை என்ற தலைப்பில் உள்ள பாடல்களையும் அதன் பொருள் விளக்கத்தையும் பார்க்க போகின்றோம். இதற்கு முன்னாடி என்னுடைய சின்ன வயசில் நான் கேட்ட ஒரு கதையை சொல்கிறேன், கேளுங்க. ஒரு பணபலம், படைபலம், மக்கள் பலம், உடல் பலம் கொண்ட ஒரு ராஜா ஒரு நாட்டை ஆண்டு கொண்டிருந்தார். அவருடைய ஜாதகத்தில் ஒரு கண்டம் இருப்பதாகவும் அவர் இந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் இறந்து விடுவார் என்றும் அவருடைய அரசவை ஜோசியர் கணிச்சு சொல்கிறாரு. அவருடைய இறப்பை தடுக்க அவருடைய அமைச்சர் என்ன பண்ணுறாருன்னா, பல அடுக்கு பாதுகாப்புள்ள ஒரு மாளிகையில் அவரை தங்க வைக்கிறார். ஜோசியர் சொன்ன அந்த நாளும் வருகிறது. அந்த ராஜாவை அந்த நாள் முழுக்க கண்காணிக்கிறாங்க. அரசருக்கு மரணம் ஏற்படவில்லை. எனவே அரசர் ரொம்ப சந்தோஷமா அவர் படுக்கை அறையில் இருந்த ஒரு மல்லிகை மலரை எடுத்து முகர்ந்து பார்க்கிறார். அதில் இருந்த பூநாகம் அவரை கொத்தி அந்த வினாடியே அவர் மரணித்து விடுகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறதுனா, யாராலையும் எவராலையும் எதாலையுமே மரணத்தை தடுக்க முடியாது. இதைத்தான் திருமூலர் நமக்கு இறப்பு எப்படி வேணாலும் வரும், அதை தடுக்க முடியாது. எனவே நம் உயிர் இருக்கின்ற பொழுதே நமக்குள் இருக்கின்ற இறைவனை தேடி உணர்ந்து கொள்ளுங்கன்னு சொல்றாரு. இனி இந்த பாடல்களையும் அதன் பொருள் விளக்கத்தையும் பார்ப்போம். திருமூலர் திருமந்திரம் உயிர்நிலையாமை பாடல் 187. தழைக்கின்ற செந்தளிர் தன்மலர் கொம்பில் இழைக்கின்ற வெல்லாம் இறக்கின்ற கண்டும் பிழைப்பின்றி எம்பெருமானடி ஏத்தார் அழைக்கின்ற போதறி யாரவர் தாமே. பொருள்: இப்பூமியில் விளைந்து தழைக்கின்ற செந்தளிர்கள் கொம்புகளில் பூத்து குலுங்கும் மலர்கள் பிஞ்சாகி காயாகி கனியாகி விளங்குவன எல்லாம் அழிந்து போகின்றது. அதுபோல தாயின் கருவறையில் தோன்றி பிறந்து வரும் மனித உயிர்கள் யாவும் வளர்ந்து வாழ்ந்து இறந்து போவதைக் கண்டும் இதிலிருந்து பிழைப்பதற்குரிய வழியை அறியாமல் இருக்கின்றார்கள். எம்போல் இறவா நிலையடைய எம்பெருமான் ஈசன் திருவடியில் பணிந்து நினைந்து ஏற்றி நில்லார். உடலை விட்டு உயிரை எடுத்து போக யமன் வந்து அழைக்கின்ற காலத்தையும் ஈசனை நினையாதவர்கள் அறியாரே. பாடல் 188. ஐவர்க்கொரு செய் விளைந்து கிடந்தது, ஐவரும் அச்செய்யை காத்து வருவார்கள். ஐவர்க்கு நாயகன் ஓலை வருதலால் ஐவரும் அச்செய்யை காவல் விட்டாரே. பொருள்: பஞ்சபூதங்களால் செய்த இவ்வுடம்பில் உயிரை உண்டாக்கி ஈசன் உள்ளே ஒரு மெய்ப்பொருளாக உடல் உயிரில் விளைந்து கிடந்தது.
இப்படி வந்த உடம்பில் உள்ள பஞ்சேந்திரியங்களும் அம்மெய்ப்பொருளையே சார்ந்து நின்று வினை போகங்களை ஆற்றுகின்றது. அதனால் ஐவரும் தம் வசமாக்கிக் கொண்டு ஐம்புலன்களாய் காத்து வருவார்கள். இப்படி தம் உடலின் ஐம்புலன்களுக்கும் நாயகனாய் நின்றிருப்பவனே ஈசன். அவன் வகுத்த விதி முடிந்து போனால் எமனிடமிருந்து ஓலை வருவதால் உடலை விட்டு உயிர் பிரிகின்றது. காவல் காத்த அந்த ஐம்புலன்களும் அம்மெய்ப்பொருளை விட்டு அழிந்து போய்விடுமே. பாடல் 189. மந்தளி ஒன்றுள தாளம் இரண்டுள அத்துள்ளே வாழும் அரசரும் அஞ்சுள்ள அத்துள்ளே வாழும் அரசனும் அங்குளன் மத்தளி மண்ணாய் மயங்கியவாறே. பொருள்: மண்ணால் செய்யப்பட்ட உடம்பே கோயில். அதன் உள்ளே அழியாத மெய்ப்பொருள் ஒன்று உள்ளது. அதிலிருந்து அகாரம் உகாரம் ஆக சூரிய கலை சந்திரக்கலை என்ற இரண்டு கலைகள் இயங்குகின்றது. அதன் உள்ளேயே மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்புலன்களும் அரசரைப் போல் நின்று வாழ்கின்றது. அப்பொருள் ஒன்றிலேயே அரசனாகிய ஈசனும் இருந்து வாழ்கின்றான். அதனை அறியாமலேயே மாயையில் மயங்கி மரணத்தை அடைந்து மண்ணாகி மறைகின்றனரே. பாடல் 190. வேங்கடநாதனை வேதாந்த கூத்தனை வேங்கடத்துள்ளே விளையாடு நந்தியை வேங்கடம் என்றே விறகறி யாதவர் தாங்க வல்லாருயிர் தாமறி யாரே. பொருள்: கடம் என்ற இவ்வுடம்பில் வடக்கே மலை உச்சியில் நின்றுள்ளான் நாதனாகிய ஈசன். வேதாந்த முடிவாக உள்ள ஞானப் பொருளாக விளங்கும் நடராஜ பெருமானை இந்த உடம்பு வெந்து சாம்பல் ஆகி போவதற்குள் உயிரிருக்கும் போதே அறிந்து பற்றி கொள்ளுங்கள். அவன் இவ்வுடம்பிற்குள்ளே தீயாக நின்று நந்தியாக விளையாடிக் கொண்டுள்ளான். அவன் நின்றுள்ள அவ்வுடம்பே வெந்து அழியாத உடம்பு என்பதை உணர்ந்து அதையே பற்றி நின்று தவம் செய்ய அறியாதவர் உடலை தாங்கி நின்ற உயிர் போவதை தடுக்க அறியார்களே. பாடல் 191. சென்றுணர் வான்திசை பத்தும் திவாகரன் அன்றுணர் வாலளக்கின்றதறிகிலர் நின்றுணரார் இந்நிலத்தின் மனிதர்கள் பொன்றுணர் வாரிற் புணர்கின்ற மாயமே. பொருள்: சூரியன் தன் ஒளிக் கிரணங்களை 10 திசையிலும் பாய்ச்சி இருக்கும் யாவையும் உணர்த்திக் காட்டி உணர்வான். அந்த சூரியனில் நின்ற ஒளியை உணர்வால் அளக்கின்ற உண்மை வழியை உலகத்தவர் அறிகிலார். அவ்வொளியில் ஒளியாய் உள்ள ஈசனை பற்றி நின்று தவத்தால் அவனை சேர்ப்பவரே இறவா நிலை பெறுவார்.
இந்த உண்மை தன்னிலேயே இருப்பதை உணராமல் இப்பூமியில் வரும் மனிதர்கள் பிறப்பதும் இருப்பதும் இறப்பதுமாக இருக்கின்றார்கள். அவன் பொன்னார் திருவடியை உணர்வால் உணர்ந்து கலந்து நின்றவர்களே மாயையை நீக்கி ஈசனை அடைந்து இறவா பேறு பெற்றார்கள். பாடல் 192. மாறு திருத்தி வரம்பிட்ட பட்டிகை பீறு மதனை பெருந்துணர்ந்தாரில்லை கூறுங் கருமயிர் வெண்மயிராவதும் ஈரும் பிறப்புமொராண்டெனும் நீரே. பொருள்: பட்டுப்பூச்சியின் இழைகளில் உருவாகும் நூலை எடுத்து அதனை தறியில் பட்டுப்புடவை நெய்து விலை நிர்ணயம் செய்து அழகாக அடுக்கி வைப்பர். அதை எவ்வளவு விலை கொடுத்து வாங்கினாலும் அது ஒரு நாள் கிழிந்து உபயோகமில்லாது போய்விடும் என்பதை உணர்ந்தார்கள் இல்லை. அதுபோலவே மண்ணால் உருவாகிய உடம்பும் ஒரு நாள் உடைந்து போய் அழிந்துவிடும் என்பதை உலகோர் உணர்வதே இல்லை. இளமையில் கருமையாய் இருக்கும் கூந்தல் நாளாக நாளாக நரை விழுந்து வெண் முடியாக மாறியும் இறைவனை உணராது வாழ்நாளை வீணாக்கி ஒவ்வொரு ஆண்டும் கழிந்து போய் இறப்பையே அடைகின்றனர். சுக்குல சுரோனித நீரின் கலப்பால் உயிர் உண்டாகி தந்தையின் நினைவில் 2 மாதம் இருந்தும் தாயின் கருவில் 10 மாதமும் வளர்ந்து ஓராண்டில் பிறந்து வந்ததே நீங்கள். பாடல் 193. துடுப்பிடு பானைக்கும் ஒன்றே அரிசி அடுப்பிடு மூன்றிற்கும் அஞ்செறி கொள்ளி அடுத்தெரி யாமற் கொடுமின் அரிசி விடுத்தன நாள்களும் மேற்சென்றனவே. பொருள்: பானையில் உலை வைத்து துடுப்பால் கிண்டி சமைக்கும் உணவில் இருக்கும் அரிசி ஒன்றுதான். அதுபோல் பானை என்ற உடம்பில் உள்ள உயிர் ஒன்றே. இப்படி உடலையும் உயிரையும் உணர்ந்தவர்க்கு அரியும் சிவனும் ஒன்றே. இந்த உடம்பினில் சந்திர சூரிய அக்னி மண்டலம் எனும் 3 தீயும் ஓங்காரமாகவும் மண் நீர் தீ காற்று ஆகாயம் எனும் பஞ்சபூதங்களும் நமச்சிவாய எனும் ஐந்தெழுத்தாகவும் ஜோதி ஒளி அடுப்பில் எரியும் தீ போல் எரிந்து கொண்டே இருக்கின்றது. இதிலிருந்து பிராணன் கழிந்து வீணாகி போகாமல் உயிரையே வாசியாக்கி அஜோதியில் சிவசிவ எனும் மந்திரத்தால் உருகொடுத்து தியானத்தில் நில்லுங்கள். விதியும் மாறும், உயிரும் வளரும், மேலும் சென்று ஜோதி ஒளியில் கூடும். இதை அறியாமல் இறைவன் வகுத்த வாழ்நாளை வீணாக்கி உயிரை விட்டு உடலும் அழிந்து போகின்றனரே. ஆதலால் உடலில் உயிர் உள்ள போதே சிவயோகத்தில் நின்று சிவ அமுதம் உண்ணுங்கள். பாடல் 194. இன்புறு வண்டங்கினமலர் மேற்போய் உண்பது வாசம் அதுபோல் உயிர்நிலை இன்புற நாடி நினைக்கிலும் மூன்றொளி கண்புற நின்ற கருத்துள் நில்லானே. பொருள்: இனிமையான தேனை சுவைக்க ஆசை கொண்ட வண்டுகள் அந்த தேனை தன் மகரந்தத்திற்குள் வைத்திருக்கும் மலர்களை அவற்றின் வாசனையின் மூலம் கண்டுபிடித்து அந்த தேனை உறிஞ்சி குடித்து இன்பம் அடையும். அதுபோலவே உடலுக்குள் உயிராக நிற்கும் இறைவனை அறிய விரும்பாமல் உலகத்து ஆசைகளை அனுபவிக்க ஆசைப்படும் உயிர்கள் அந்த ஆசைகளை அனுபவிக்கும் வழி தேடிச் சென்று அனுபவித்து சிற்றின்பம் அடையும். பகலில் காட்சிகளை காட்டும் சூரிய ஒளியாகவும் இரவில் காட்சிகளை காட்டும் சந்திர ஒளியாகவும் நம் கண்ணில் ஜோதி ஒளியாகவும் இறைவன் இருக்கின்றான். உலக இன்பத்தில் திளைத்திருக்க விரும்பும் உயிர்கள் காணும் காட்சியில் இருப்பானே தவிர அவர்களின் உணர்வுகளில் இருக்க மாட்டான் இறைவன். பாடல் 195. ஆம்விதி நாடி அறஞ்செய்மின் அந்நிலம் போம்விதி நாடி புனிதனைப் போற்றுமின் நாம்விதி வேண்டும் தென்சொல்லின் மானிடர் ஆம்விதி பெற்ற அருமை வல்லார்க்கே. பொருள்: விதி வகுத்து இப்பிறவியை கொடுத்த ஈசனை உணர்ந்து அவனையே நாடி நில்லுங்கள். அவனை அடையும் வழியை ஆராய்ந்து அறிந்து அதற்கான அறச்செயல்களை செய்யுங்கள். அவன் வாழும் இந்த உடம்பு விதி முடிந்து போகும் வரை இவ்வுடம்பில் புனிதமான இடத்தில் நின்றிருக்கும் ஈசன் திருவடிகளையே பற்றி பணிந்து போற்றி புகழ்ந்திடுங்கள். இந்த விதிப்படி நின்ற மானிடரே விதியை மாற்றும் வல்லவராவார். அவருக்கு நாம் சொல்ல வேண்டியது ஒன்றில்லை. அனைத்தையும் ஈசனே சொல்லித் தருவான். பாடல் 196. அவ்வியம் பேசி அறங்கெட நில்லன்மின் செவ்வியனாகி பிறர்பொருள் வவ்வன்மின் செவ்வியனாகச் சிறந்துண்ணும் போதொரு தவ்விக் கொண்டுண்மின் தலைப்பட்ட போதே. பொருள்: அபத்தமான வார்த்தைகளை பேசி பிறரை மனம் நோக செய்யாதீர்கள். அதனால் நீங்கள் செய்த அறங்கள் கெட்டு புண்ணியத்தை இழந்து விடுவீர்கள். கொடிய பாவியாகி பிறர் பொருளை திருடிச் சென்று வாழ்வை நடத்தி பாவத்தை சேர்க்காதீர்கள். இவ்வுலகில் அறவழியில் சிறப்புடன் வாழ்ந்து செம்மையான குணம் பெற்று திகழ்ந்திடுங்கள். சிவனருள் பெறுவதற்கு நீங்கள் சாப்பிடும்போது பசியுடைய ஒரு அடியாருக்கு உணவிட்டு உண்ணுங்கள். உலக நன்மைக்கு உங்களால் இயன்றளவு உதவிடுங்கள். இவைகளே யமன் உயிரை கொண்டு போக தலைப்பட்ட போதே தடுத்து நிறுத்தும். ஓம் நமச்சிவாய. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.